ஹலோ கைஸ், நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 3 மிஷின் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஷிப்மெண்ட் பண்ண போகிறோம். எல்லாமே நம்ம இன்றைக்கி கொரியரில் அனுப்பிச்சி வைக்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா 120 முட்டை ஃபுல் ஆட்டோமேட்டிக் மிஷினு. இது பார்த்தீங்கன்னா dharmapuriக்கு போகுது, சண்டைக்கோழி பண்ணைங்களுக்காண்டி போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 முட்டை ஃபுல் ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா இது karurக்கு போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 முட்டை ஃபுல் ஆட்டோமேட்டிக் மிஷின் பார்த்தீங்கன்னா இது Salemத்துக்கு போகுது. எல்லாமே சண்டைக்கோழி முட்டைங்களுக்காண்டி நம்ம ஸ்பெஷலாக ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட 30 முட்டையிலேருந்து 5000 முட்டைக்குள்ள ஆட்டோமேட்டிக்கு ஃபுல் ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் அவைலபிளாக இருக்குது. இதோடைய ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். இது எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி என்னென்ன மாடல் இருக்குது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக நம்ம லென்த் வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது. வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பதினொன்று நம்மக்கிட்ட 30 முட்டையிலேருந்து 5000 முட்டைக்குள்ள ஆட்டோமேட்டிக்கு இன்குபேட்டர் அவைலபிள் இருக்குது. ஓவரால் இந்தியா எல்லா இடத்துக்குமே டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். எஸ்டி கொரியர் மூலமாக அனுப்பிச்சி வச்சிட்ருக்கோம். Okay guys, thank you.